ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆஹ், கிறிஸ்துமஸ் பண்டிகை சம்பந்தமான ஒவ்வொரு செய்தியாக பார்த்து வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற செய்தி என்ன அப்படின்னா, லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவர் தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். மேய்ப்பர்களுக்கு தேவதூதர்கள் இந்த செய்தியை அறிவிக்க, என்ன நற்செய்தி? இன்று கர்த்தராகிய கிறிஸ்து இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் ந- செய்தியை சொல்லுகிறார்கள். எனவே இந்த செய்தி மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு செய்தி. முதலாவது, it was a good message இல்லையா? நற்செய்தி. இன்று உங்களுக்கும் ஒரு நற்செய்தி கொடுக்கப்படுகிறது. என்ன நற்செய்தி? உங்களுக்காக கிறிஸ்துவின் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். இது it was a good message இல்லையா? நல்ல செய்தி. ரெண்டாவது என்ன அப்படின்னா, it was a glad message. Glad அப்படின்னா மகிழ்ச்சியான செய்தி, அப்படிதானே? கிறிஸ்து எனக்காக பிறந்திருக்கிறார், உங்களுக்காக. இது மகிழ்ச்சியான செய்தி. எனவே முதல்ல it was a good message, ரெண்டாவது it was a glad message, மூன்றாவது it was a global message. எல்லா ஜனத்துக்கும் இந்த செய்தி உங்களுக்கான செய்தி மாத்திரமல்ல, இந்த உலகம் முழுவதும் உள்ள ஜனங்கள் எல்லாத்துக்குமான செய்தி, நற்செய்தி. எனவே சொல்லப்படுகிற காரியம், பயப்படாதிருங்கள், உங்களுக்காக தாவீதின் ஊரிலே கிறிஸ்து எனும் இரட்சகர் பிறந்திருக்கிறார். எனவே அருமையானவர்களே, இந்த நற்செய்தி மேய்ப்பர்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் தான். முதலாவது it was a good message, ரெண்டாவது it was a glad message, மூன்றாவது it was a global message. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.